ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி வேண்டும் என நினைக்காதவர்கள் இருக்க முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயம் வெற்றி தரும். ஆனால் அந்த விஷயம் அனைவருக்கும் கை கொடுக்குமா? வெற்றியை நிச்சயமாக தருமா என்றால் இல்லை என்பதுதான் அதற்கு பதிலாக இருக்கும். நாம் எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பகவத்கீதையில் சில ரகசிய வழிகளை பகவான் கிருஷ்ணர் குறிப்பிட்டுள்ளார். அந்த வழியில் நடந்தால் கண்டிப்பாக வெற்றி என்பது அனைவருக்கும் சாத்தியமே. உன்னுடைய வேலை எதுவோ அதில் மட்டுமே கவனத்தை செலுத்த வேண்டும். அதனால் ஏற்படும் விளைவுகள், பலன்கள் பற்றி ஒருபோதும் நினைக்காதே. விளைவுகள் அல்லது பலன்களை எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யாதே. வெற்றி என்பது நாம் செய்யும் செயல்களில் இருந்தே பிறக்கிறது. அது ஞானத்தால் வளர்க்கப்பட்டு பொறுமையால் நிலைத்திருக்க செய்ய வேண்டும். அதனால் ஞானம், பொறுமை இவை இரண்டுமே வெற்றிக்கு மிக முக்கியமான ஊன்றுகோள்கள் ஆகும். வெற்றி வரும்போது துள்ளி குதித்து கொண்டாடுவதும் தோல்வி அடையும் போது துவண்டு விடவும் செய்யாதீர்கள். எது வந்தாலும் உங்களுடைய நோக்கத்தில் உறுதியாக இருங்கள். நிதானம் எப்போதும் வெற்றியை எளிதாக்கிவிடும். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செயல்படுங்கள். அதுவே வெற்றியையும் அமைதியையும் பெறுவதற்கான பாதையாகும். உண்மையான வெற்றி என்பது உலகை வெல்வது கிடையாது. தன்னைத்தானே வெற்றி கொள்வதில்தான் அது அடங்கியுள்ளது. விடாமுயற்சியும் நம்பிக்கையும் உங்களை நீங்கள் அடைய நினைக்கும் இடத்திற்கு, உங்களுக்கென விதிக்கப்பட்டதை அடையும் இடத்திற்கு அழைத்துச் செல்லும். ஒரு வேலையை செய்வதற்கோ அல்லது உழைப்பதற்கோ மட்டுமே உனக்கு உரிமை உள்ளது. அதன் பலனின் மீது உனக்கு உரிமை கிடையாது. எவர் ஒருவர் தர்மத்தையும் நேர்மையையும் பின்பற்றி அதன் வழியில் நடக்கிறாரோ அவரது பாதையில் மட்டுமே வெற்றி பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் வெற்றி தோல்வி இரண்டுமே நிதானத்தை இழக்காமல் இருப்பதே உண்மையான சாதனை மற்றும் வெற்றியை அடைவதற்கான திறவுகோல் ஆகும். வெற்றி என்பது தன்னுடைய வாழ்க்கை, வாழ்க்கை தரம், நிலையில் ஆகியவற்றில் முன்னேற்றம் வேண்டும் என்று நினைத்து உழைப்பவர்க்கு மட்டுமே உரியது. மற்றவர்களை வெற்றி கொள்ள வேண்டும், வீழ்த்த வேண்டும் என்று விரும்புவோருக்கு அல்ல.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.